ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஸோ புதிர்கள் கொஸ்டின்ல இருந்து கேட்டிருக்காங்க. P, Q, R, S, T மற்றும் U ஆகியோர் ஒரு குடும்பத்தின் ஆறு உறுப்பினர்கள். ஓகே, அனைவருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. அவர்களில் இரண்டு தம்ப இரண்டு திருமணமான தம்பதியர் உள்ளனர். அதுல இரண்டு பேர் என்னது, இரண்டு இருப்பாங்க. யாரு? திருமணமான தம்பதியர், கணவன் மனைவி. எத்தனை பேர் இருப்பாங்க? இரண்டு. ஓகே, அதே மாதிரி T என்பவர் ஒரு ஆசிரியர். ஓகேவா, T வந்து என்னது? ஆசிரியர். T வந்து எனக்கு என்னது? ஆசிரியர். மற்றும் அவர் R மற்றும் U இன் தாயாரான மருத்துவரை மணந்து கொண்டுள்ளார். அதாவது R மற்றும் U உடைய தாய். ஓகேவா, அப்ப are you, அப்ப என்ன டிக்கு கீழே தான் are you இருப்பாங்க. இவங்களுடைய தாய், இவங்களுடைய தாய் தான் யாரு? மருத்துவர். ஓகேங்களா, முடிஞ்சு. இப்ப அடுத்து Q என்பவர், Q என்பவர் ஒரு சட்ட வல்லுநர். Q வந்து என்னது? ஒரு சட்ட வல்லுநர். அப்ப Q வந்து ஒரு சட்ட வல்லுநர். அவர் வந்து என்ன பண்றாரு? P என்பவரை மணந்துள்ளார். ஓகே, அப்ப சட்ட வல்லுநர் அப்படின்னா ஒரு ஆண் வச்சுக்கலாம். அவர் என்ன பண்றாரு? P என்பவரை மணந்திருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அதே மாதிரி இங்க ஆசிரியரும் மருத்துவரும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி. அப்ப இரண்டு தம்பதியர் வந்துட்டாங்களா? அப்ப T உடைய குழந்தைகள் தான் are you. அதே மாதிரி மருத்துவோட குழந்தைகள் தான் are you. இப்ப என்ன சொல்றாங்க? P என்பவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு பேரன் உள்ளனர். ஓகேவா, அப்ப என்ன பண்ணலாம்? பிங்கிறத மேல கொண்டு போயிடலாம். அப்ப Q இங்க P. ஓகேங்களா, அப்ப Q P ஒரு தம்பதி, T அதாவது ஆசிரியர் மருத்துவர் ஒரு தம்பதி. பிக்கு வந்து என்னது? இவங்க தாய் அப்படின்னா வந்து என்னது? பெண்ணு. ஓகேவா, அப்ப டிக்கு ஒரு மகன் ஒரு பேரன், இந்த ரெண்டு பேர் யாரோ ஒரு பேரன். ஓகேவா, அப்ப கான்செப்ட் என்னது? இவங்க வந்து மேல இருப்பாங்க. ஓகேவா, இப்ப அடுத்து இந்த திருமணமான பெண்களில், ஓகேவா, அதாவது இந்த இவங்களும் பெண்ணு இவங்களும் பெண். ஓகேவா, ஒருவர் வீட்டுல இருப்பவர். ஓகே, அப்ப இவங்க மருத்துவர் வேலை பார்க்குறாங்க, இவங்க என்ன பண்றாங்க? வீட்டுல இருப்பாங்க. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க? அந்த குடும்பத்தில் ஒரு ஆண் பொறியாளர் மற்றும் ஒரு மாணவர் உள்ளனர். ஓகேங்களா, இப்ப இதுல யார் பொறியாளர் இருப்பாங்க? இப்ப ஆர் அல்லது யூ, இரண்டு பேர் என்ன பண்ணலாம்? ஒரு ஆள் பொறியாளர் இருக்கலாம், ஒரு ஆள் என்ன பண்ணலாம்? மாணவராக இருக்கலாம். அடுத்து கீழ்கண்டவற்றில் யார் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்? ஓகேவா, எனக்கு கரெக்டா தெரிஞ்ச ரெண்டு பெண் யாரு? ஒருத்தவங்க மருத்துவர், அப்ப அவங்க வீட்டுல இல்ல. அப்ப யார் இருப்பா? பிங்கிறவங்க தான் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண். அப்ப ஆன்சர் என்னது? Option A. அப்ப பி என்பவர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண். ஏன்னா எஸ் என்பது இப்ப யாருக்கு வந்திருக்கும்? எனக்கு எதுவுமே இல்லை. அப்ப எஸ் தான் அது மருத்துவர். அப்ப இவங்க என்னது? வேலைக்கு போகக்கூடியவங்க. அப்ப எஸ் எனக்கு வராது. அதே மாதிரி Q வந்து என்னது? சட்ட வல்லுநர். அப்ப எனக்கு அதுவும் வராது. டீங்கிறது என்னது? ஆசிரியர், எனக்கு இதுவும் வராது. ஓகேங்களா, மூணு பேருமே என்னது ஒரு தொழில கரெக்டா பண்றாங்க. ஏன்னா எஸ்ங்கிறது மருத்துவர், டீங்கிறது ஆசிரியர், Q வந்து சட்ட வல்லுநர். அப்ப பி வந்து என்னது? எதுவுமே இருக்காது, வீட்டுல கூட ஒரு பெண்ணு.